நம்ம எஸ்எஸ் கிச்சனில் இன்றைக்கி ஆட்டு தலைக்கறி குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். எப்படி செய்தான்னு பார்த்துடலாங்களா? ஒரு மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய், 2 பட்டை, 4 லவங்கம், 1 டீஸ்பூன் மிளகு போட்டு நம்ம இதை பேஸ்டாட்டம் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு குக்கரில் 2 கரண்டி எண்ணெய் விட்டு கொஞ்சமாக சோம்பு, இந்த அரைச்சி வச்ச விழுதை அதோடு நம்ம சேர்த்துக்கலாங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு போட்டு இதை நல்லா கிளறிக்கலாம். க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஆட்டுத்தலையை நம்ம அதோட சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். ஒரு 3 நிமிஷம் மட்டும் நம்ம இதை கிளறி விட்டுக்கலாம். ஒரு 2 டம்ளர் தண்ணி நான் இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ குக்கர் போட்டு விசில் ஒரு 7 விசில் ஆட்டம் விடலாம். விட்டு இறக்கிடலாம். ஒரு கடாயில் நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு, 2 பட்டை போட்டு ஒரு 20 சின்ன வெங்காயம் நான் வெட்டி கொஞ்சமாக அதோட கருவேப்பிலை சேர்த்து நான் இதை நல்லா வதக்கிக்கலாம். 3 மீடியம் சைஸ் தக்காளி போட்டிருக்கேன், அதையும் இதோட சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்து நல்லா தக்காளி வதங்கினதையும் கறி மசாலா தூள் கொஞ்சமாக நான் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன், அதையும் போட்டு வேக வச்ச ஆட்டு தலையை இதோட சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். நான் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2 கீத்து தேங்காவும் 1 டீஸ்பூன் கசகசாவும் சேர்த்து இதை நல்லா பேஸ்டாட்டம் அரைச்சி இதுலேயே நான் சேர்த்துக்கிட்டேன். இப்படி நம்ம அரைச்சி சேர்க்கும் போது கொஞ்சம் ருசியாக இருக்கும். கொஞ்சமாக நம்ம மல்லி இலையை போட்டு நல்லா கம கமன்னு நல்லா ஆட்டுத்தலை ரெடி ஆயிடுச்சுங்க. கிரேவி சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.